red label தயாரிப்பாளர் lenin. இப்போ lenin ரெட்டு ஓகே, லெனினுக்கும் ரெட்டுக்கும் சம்மந்தம் இருக்குது, லெனினுக்கும் ரெட் லேபிளுக்கும் சம்மந்தம் இருக்குது. நான் என்னடா இருந்துச்சு, ஓகே சிவப்புக்கு ஓகே, lenin ஓகே. அப்புறம் அவங்களே சொல்ற ஒரு முத்திரை குத்திட்டாங்க, எனக்கும் ரெட் லேபிளுக்கும் சம்மந்தம் இல்லை, ரெட் லேபிளுக்கும் எலெக்ஷன் சம்மந்தம் இருக்குது. அந்த எலெக்ஷன் முத்திரையை குத்திட்டார். அதுவும் ஒத்துக்க வேண்டியதுதான். எப்படி லெனினுக்கும் ரெட்டுக்கும் எவ்வளோ சம்மந்தம் இருக்கோ, நம்ம ரெட் லேபிளுக்கும் எலெக்ஷனுக்கும் ரொம்ப இப்போலாம் சம்மந்தம் ஆகிப்போச்சு. அது இல்லாமல் எலெக்ஷன் நடக்காது இப்போது. ஆனால் ரொம்ப யோசிச்சு தான் டைட்டிலாம் வச்சுருக்காங்க. இயக்குனர் vinoth சார், வாழ்த்துக்கள் சார். ஆமாம், ட்ரெய்லர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஹீரோ புதுசு மாதிரியே இது ஒரு ஃபிலிம் கூட தெரில. ஆமாம், கேஷுவலாக அடிச்சுட்டு போயிட்டுருக்காரு. ஒரு அழகான கதாநாயகி அஸ்வின், நல்லா பண்ணியிருக்கீங்க. ஜோடி பத்து நல்லா இருக்குது, அது ரொம்ப முக்கியம் இல்லை. ஆமாம், அவங்க ஹீரோக்குங்க, நீங்கள் என்ன நம்மளும் அம்புல மட்டும் இருக்குன்னே ஆள் வருவாங்க. அப்படி லெனினுக்கும் அஸ்வினுக்கும் ஜோடி பொறுத்த படத்தில் நல்லா இருக்குது. நம்ம ரைட்டர் பார்த்திபன் சார் நல்ல விஷயம் சொன்னார். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்தது சார், அது இப்போ திருப்பி ஆரம்பிச்சிருக்கு lenin சார் மூலியமாக. அப்போ AVM, Gemini, Devar films, modern theatres, அந்த காலகட்டத்தில் முதல்ல அந்த கம்பெனி கதையை முடிவு பண்ணுவாங்க. கதையை முடிவு பண்ணதுக்கப்புறம் தான் இந்த கதையை யார் இயக்குனா நல்லா இருக்கும் அப்படின்னு அடுத்து இயக்குனரை முடிவு பண்ணுவாங்க. அப்புறம் இந்த கதைக்கு எந்த கதாநாயகன் கரெக்டாக இருப்பார் அப்படின்னு அப்புறம் கதாநாயகன் முடிவு பண்ணுவாங்க. இது ஆரோக்கியமான cinema அதான் போய்க்கிருச்சு. ஏன்னா ஒரு படத்துக்கு கதை தான் முக்கியம், கதை தான் ஹீரோ, கதை தான் கதாநாயகி, கதை தான் இயக்குனர், கதை தான் முக்கியம். அப்போ ஆரம்பத்தில் இல்லை அப்படியே கரெக்டாக போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா Sridhar, K Balachander sir, TR Bhagyaraj sir இப்போலாம் வந்ததுக்கப்புறம் டைரக்டரே கதை திரைக்கதை வசனம் எழுதுனா தான் ஒரு முழுமையாக இருக்குமா தோணுச்சு. அதுக்கப்புறம் இயக்குனர்கிட்ட கதை கேட்பாங்க. கதை பிடிச்சிருந்தா அந்த கதைக்கு யார் ஹீரோ, பிரபு நல்லா இருக்குமா, ஸ்ரீ கார்த்திக் நல்லா இருப்பாரா, சத்யராஜ் நல்லா இருப்பாரா, அந்த காலகட்டத்தில் விட்டுருச்சு. அப்புறம் ஹீரோ முடிவு பண்ணுவாங்க. அது ஆரோக்கியமாக போய்கிட்டு இருந்துச்சு. அந்த இதெல்லாம் நல்ல படம்லாம் கரெக்டாக அமைஞ்சது. இப்போது கதையை வந்து தயாரிப்பாளர் முடிவு பண்ணுறதில்ல, கதாநாயகன் முடிவு பண்ணுற காலமாக போச்சு. அது வேறு மாதிரி போயிட்டுருக்கு. இந்த காலகட்டத்தில் நான் வந்து தயாரிப்பாளராக lenin சார் நான் பாராட்டுறேன். ஒரு படத்துக்கு கதை தான் முக்கியம், முதல்ல கதையை முடிவு பண்ணுவோம் அப்படி கதையை தேடி இருக்கார். அப்போ பொன் பார்த்திபன் சார்கிட்ட கூப்பிட்டு கதை கேட்டிருக்காரு. கதை பிடிச்சிருக்கு, லைன் பிடிக்கல, கதையே பிடிச்சிருக்கு. கதையை ஃபுல்லாக பண்ணி ஃபுல்லாக ரெடி பண்ணதுக்கப்புறம் அப்போ இந்த கதைக்கு ஒரு நல்ல இயக்குனரை, சரியான இயக்குனரை போடுவோம் அப்படி அப்புறம்தான் இயக்குனர் vinoth தை முடிவு பண்ணியிருக்காங்க. இதில் அவர் படம் நல்லா வந்திருக்குங்கிறதுக்கான நம்பிக்கை இருக்கலாம். ஒரு கதை தான் முக்கியம். அப்போ கதையை அதுக்கப்புறம் டைரக்டர் முடிவு பண்ணி இந்த கதைக்கு நம்ம கரெக்டாக இருப்போமா, ஹீரோ கரெக்டாக இருப்போமா, காலேஜ் ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸ் நல்லா இருக்குது, அதில் கொஞ்சம் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு மாற்றம் பண்ணி ஒரு இந்த red label முறையாக எடுக்கப்பட்ட படம் அப்படிங்கிறதுக்கு பொன் பச்சை சொன்ன உதாரணம். அது ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஒரு பாடகி அப்படிங்கும்போது சுச்சுவேஷன் கேட்பாங்க. இந்த சுச்சுவேஷன் பாட மாட்டேன்னா ஓகே, வரிகள் நல்லா இல்லை, வார்த்தை நல்லா இல்லை அப்படின்னா படிக்கும்போது தெரிஞ்சுவோம்ல, அவாய்ட் பண்ணிடலாம். இல்லை தெரியாமல் பாடிட்டேன், பொருள் தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு படத்துக்கு கேப்டன் இயக்குனர், அவன் தான் முழுமையானவன். படத்தை உருவாக்குறவங்க இயக்குனர் தான். இந்த இயக்குனருக்கும் தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னா அந்த இயக்குனருக்கு எவ்வளோ அவமானப்படுத்துகிற மாதிரி, எவ்வளோ மன உளைச்சல் உண்டாயிருக்கும். இந்த இயக்குனர் தெரிஞ்சு நான் பாடியிருக்க மாட்டேன் அப்படின்னா ஒரு இயக்குனரை குறிப்பிட்டு நீங்கள் எப்படி தாக்க போச்சு? இது வந்து Mohan g க்கு மட்டும் இல்லை, தமிழ் திரையில் உள்ள ஒவ்வொரு இயக்குனருக்குமே அவமானம் தான் அது. நீங்கள் எல்லாருக்குமே நீங்கள் அவமானப்படுத்த மாதிரி தான்.
நீங்கள் அந்த படத்தில் பாடினாக்கா மன்னிப்பு கேட்கக்கூடாது. இந்த இயக்குனர் தெரிஞ்சிருந்தால் பாடிருக்கணும்னு சொன்னீங்களா, அதுக்கு மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கணும். நீங்கள் ஈஸியெல்லாம் ஒருத்தர் நீ அவமானப்படுத்தி போயிட முடியாது. ஒரு இயக்குனர் ஒரு படத்தை ஒருத்தன் கதையை சொல்லி ஒரு புடிசை பிடிச்சி அதை முடிச்சு உயிர் போகுதுங்க இங்கே ஒரு இயக்குனருக்கும். ஈஸியாக வந்து எப்படி ஒரு இயக்குனர் அவமானப்படுத்துவீங்க நீங்கள்? நீங்கள் ஒரு பாட்டு ஜானகி மேடம் சுசிலா மேடத்திற்குலாம் இங்கே யாரும் ஒரு பெரிய பாடகை உருவாக்க முடியாது. இங்கே தமிழ் ஜானகி மேடம் எவ்வளோ பெரிய பாடகி அவங்க. நேற்று ராத்திரி அம்மா பாடினாங்க. அதுக்கு எத்தனை நல்ல அற்புதம் பாடலாம் பாடியிருக்காங்க. அந்த பாடம் பாடினா அவங்களுக்கு என்ன சீப்பாகி விட்டாங்களா என்ன? ஒரு குறிப்பிட்ட ஒரு இயக்குனரையோ தயாரிப்பாளரையோ சொல்லி அவமானப்படுத்துறதுக்கு யாருங்க உரிமை இல்லை. இந்த படத்தை பாட்டு நல்லா பாடியிருக்காங்க, ரசிக்கிறோம். நீங்கள் ஒரு பாடகி பாடுங்க, தொடர்ந்து பாடுங்க. ஏற்கனவே உங்களுக்கு தடை தடைன்னே சொன்னீங்க, இப்போ அது எதுவும் இல்லை. உங்கள் திறமை நிரூபிச்சு பாட்டு போங்க. உங்களை சுச்சுவேஷன் கேளுங்க. பாட்டில் ஒரு பாட்டை பலமுறை படித்து பாருங்க, பிடிச்சிருந்தா பாடுங்க, இல்லைன்னா போங்க. பாடி முடிச்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் அவங்க வியாபார டயத்தில் போய் ஒரு படத்தை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இந்த படத்தில் அவங்க பாடிருக்கிறது சந்தோஷம்தான். இந்த படம் பாட்டு நல்ல ஹிட் ஆகும்.